இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித செபஸ்தியாருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. புனித செபஸ்தியார் ஒரு மறைசாட்சியாக தன்னை முழுவதும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தவராக, அர்ப்பணம் செய்தவராக தன்னை முழுவதுமாக இறைவனுக்கு கையளித்தார். அவருடைய வாழ்க்கையை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற போது இறைவன் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். அந்த அன்பின் மூலமாக இறைவனில் நிலையான ஒரு விசுவாசத்தை வளர்த்திருந்தார். எல்லாமே இறைவன், இறைவன் எனக்கு துணை புரிகின்றார், இறைவன் என்னை வழிநடத்துகின்றார், இறைவனோடு நான் பயணிக்கின்றேன் என்ற ஒரு அசையாத உறுதியான ஒரு மனநிலையோடு அவர் தன்னுடைய நற்செய்தி பணியை பாரெங்கும் எடுத்துச் சென்ற ஒரு புனிதராக இருக்கின்றார். ஆண்டவருக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே இழக்க தயாராகின்றார். அம்புகள் எய்தும் அவர் இறக்கவில்லை, மாறாக மீண்டும் உயிர் பெறுகின்றார். மீண்டும் தடிகளால் அடித்து அவர் கொல்லப்படுகின்றார். இறைவனுக்காக பல துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். பல இன்னல்கள் இடையூறுகள் வந்த போதிலும் இறைவனுக்காக என்னை நான் அர்ப்பணிக்க வேண்டும், இறைவனுக்காக என்னை நான் கையளிக்க வேண்டும், என்னை நான் தியாகம் செய்ய வேண்டும் என்ற மன உறுதியும் மன ஆதங்கமும் அவரை இன்று ஒரு மறை சாட்சியாக எங்களுக்கு கொடுத்திருக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும். ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய விசுவாசம் புதுப்பிக்கப்பட்ட விசுவாசமாக இருக்க வேண்டும். நாங்கள் ஆண்டவரோடு பயணிக்கின்றோம். ஆண்டவருக்காக தூய்மையான உள்ளத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவர் எங்களை உற்று நோக்குகின்றார். ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார்.
என்ற ஒரு அசையாத மனநிலையோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் பல வேளைகளிலே, பல நேரங்களிலே விசுவாசத்தோடு ஆண்டவரிடம் செல்லுகின்றோம், விசுவாசத்தோடு வேண்டுதல்களை கேட்கின்றோம், விசுவாசத்தோடு ஆண்டவரை உற்று நோக்கி எங்களுடைய விண்ணப்பங்கள், தேவைகளை அவருக்கு ஒப்பு கொடுத்து மன்றாடுகின்றோம். ஆனால் இடையிலே விசுவாச தளர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டு நாங்கள் எல்லோருமே ஆண்டவரை சற்று நாங்கள் விட்டு விலகி போபவர்களாக நாங்கள் மாறிவிடுகின்றோம். அசையாத விசுவாசம் எப்பொழுதும் எங்களில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். விசுவாச வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்ட வாழ்க்கையாக எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும். இந்த வாழ்க்கை முறையில் தான் புனித செபஸ்தியாரும் தன்னுடைய வாழ்க்கையை, புதுப்பிக்கப்பட்ட வாழ்க்கையை, புதிய இதயத்தோடு, புதிய வாழ்வோடு, புத்துணர்ச்சியோடு ஒரு மறைசாட்சியாக தன்னை முழுவதும் ஆண்டவருக்கு கையளித்தார். அதே போன்று நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே புத்துணர்ச்சியோடு, புது தென்போடு, புதிய இதயத்தோடு நாங்களும் ஆண்டவருக்கு எங்களை கையளிக்க ஆயத்தமாகுவோம். அன்னிமரி மூலமாக விசுவாசத்தின் சாட்சிகளாக மாற்றம் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித செபஸ்தியாருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.